Welcome to 2K Mom's Kitchen. என்னடா எடுத்ததுமே குளிக்கிறத பைப்பில் பார்த்தீங்களா? ஊர்லலாம் வந்து 2 டேஸ்க்கு ஒன் டைம் தானே தண்ணி வரும். அதனால் அப்படியே நின்று குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க தீப்பு. அவளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. அடிக்கிற வெயிலில் போய் குளத்துலேயே உட்காந்துடலான்னு தோணிகிட்டு இருக்கு. சரி ஓகே, இன்னைக்கான ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மீன் குழம்பும் மட்டன் தலைக்கறி அப்புறம் சாப்பாடு. என் மாமனாராக ரெடி பண்ணதுனால ரொம்பவே ஸ்பெஷல் எனக்கு அது. இது வரையும் ட்ரை பண்ணது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஏதோ சிக்கனே சாப்பிட்டுட்டு இருந்தவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் அப்படி தானே இருக்கும். அவ்வளோவா லைக் பண்ண மாதிரி இல்லை. ஆனால் அவர் செஞ்சு கொடுத்தனால கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு சாப்பிட்டாச்சு. பெப்பர்லாம் தூக்கலாக போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஈவினிங் பார்த்தீங்களா, பாசமலர் தாங்க முடியலப்பா இவங்களுது. அவங்க பாட்டி தொட்டாங்கன்னா அழுவாங்களாம், அவங்க அக்கா சிரிச்சாங்கன்னா சிரிப்பாங்களாங்க பாருங்களேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது இன்னைக்கு தான் காலையிலே எழுந்துடுறோம். நம்ம வீட்டில் இருக்கும் போதெல்லாம் காலையில் கோலம் போட்டுட்டு வந்து படுத்து தூங்கிடுவேன். அதே இங்கே கண்டினியூ பண்ணலான்னா நடக்காது போல் இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. காலையிலே அக்கா தங்கச்சியும் சேர்ந்தே எழுந்துட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு கோழி நடந்துட்டு இருந்தது. என் தீப்பு பாப்பா பபிள்ஸ் ஊதிட்டு இருந்தது. நமக்கு கோலம் போட்டு முடிச்சோன்னே எப்படா படுத்து தூங்குவோன் இருந்தது. ஆனால் நடக்கலையே. ஏன்னா நிலா பாப்பா தூங்கலை, அதுதான் காரணம். அவளையும் தொட்டிலில் போட்டுட்டு அப்படியே இன்னைக்கு வந்து டியூஸ்டே இல்லையா, அதனால் காலையில் எங்கள் மாமியார் தோட்டத்தில் அந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு சாமிக்கிட்ட க்ளீன் பண்ணிவிட்டு பூவை எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்னிங் டிஃபன் வந்து தேங்காய் சட்னி, எங்கள் வீட்டு மரத்துலேயே பறித்து அரைச்சது தேங்காய் சட்னி. எப்பயும் போல் சுட சுட தோசை, ஆசையாக சுட்ட தோசை சூப்பராக இருக்கும். இந்த அக்கா தங்கச்சி பண்ணுற அலப்பறையை தாங்க முடியலப்பா. இதுக்கான வீடியோ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோ, என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இதை பார்க்குறதுக்கே. அப்படியே ஈவினிங் ஆச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வெளில உட்காந்துருந்தேன். என் மாமியாரும் என் பெரிய பொண்ணும் வெளியில் போயிருந்தாங்க. எங்கடா ஆளை காணோன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா வராங்க. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வராங்களாம், நெத்தியில் பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு. எங்கடி பாட்டியை காணோன்னா பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்போ சிப்ஸ் பேக்கெட் ஓப்பன் பண்ணாலும் என் பொண்ணு எனக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டா. அதான் கொடுத்துட்டு கிளம்புறாங்க பாசமலையை பொழிஞ்சிட்டு. கொஞ்ச நேரம் பார்த்தா பாட்டி இந்தாங்க உங்களுக்கு தான் எல்லா வாழைப்பழமும் சாப்பிடுங்கன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி கொடுங்க சாப்பிட்ருவோம் அப்படின்னு வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இட்லி மாவு பேட்டருக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன வந்து மியூசிக்கோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான காட்சிகளெல்லாம் வரும் இதுக்கு மேலே.